இப்போ நைட்டு 12 மணிக்கு யார் சுடுகாட்டுக்கு போய் வர்றது, சாவுகடனுக்கு போய் வர்றது?
ம்.
ஒரு 10-15 பசங்க சேர்ந்துக்கணும் இந்த போட்டி. அதில் ஒரு பையன் சொல்கிறான், நான் போயிட்டு வருவேன் அப்படின்னா. சரி, நீ போயிட்டு வருவேன்றதுக்கு என்ன சாட்சி இருக்குது? ஏன்னா நான் போக மாட்டேன், நீ போய் வந்தன்றதுக்கு ஒரு அடையாளம் வேணும் இல்லை?
ம்.
அப்போ நீ என்ன பண்ண, ஒவ்வொரு சாவுனுடைய வாயிலையும் ஒரு ஒரு சாக்லேட் வச்சுட்டு வரணும்.
ம்.
சரின்னு இவன் போய் என்ன பண்ணா, ஒவ்வொரு சாவுனுடைய பாடியிலையும் ஒரு ஒரு சாக்லேட் வச்சுன்னே வரான். ஒரு பாடி கேட்குது, இன்னொன்று கூட இருந்துச்சு. இது ரயில நடந்த விஷயமா, மாணவர்களுக்குள்ள நடந்த விஷயம்.
ம்.
இன்னொன்று குடுஞ்சு பாரு, வந்தா மறுநாள் செத்து போயிட்டான். ஆனா அந்த குடுன்னு கேட்ட பாடி ஆட்டமா அந்த டாக்டர் பையில ஒரு பையன் போன மாதிரி பத்துங்கிறான் அங்க போய், அவன் சாவல. இது என்ன, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அவன் தைரியமா இருந்தா ஒண்ணும் பண்ணல, இவன் பயம்தான் செத்து போயிட்டான்.
ம்.
அப்போ மனுஷனை கொல்றது எதுன்னா மனுஷனுக்கு பயமே வினையா போயிடும்.
ம்.
அதனால அந்த பயம் வரக்கூடாது. கடவுள் இருக்கிறான், அதை விட பெருசு இந்த உலகத்துல எதுவும் இல்லை. எவனும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற தைரியத்தோட வந்தீங்கன்னா எந்த மந்திர தந்திரமும் உங்களை ஒண்ணும் பாதிக்காது. ஆனா ஐயோ அவன் என்ன பண்ணுவானா, இவன் என்ன பண்ணுவானா, இவன் சொன்னா பழிச்சிடுமா, அவன் சொன்னா பழிச்சிடுமான்னா கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா.